ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் குயிக்காக எழுந்துச்சு கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நேற்றுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ராஜேஸ்வரி அப்படின்ற சிஸ்டர் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பையன் பேர் பிஆர் கவின். கண்ணா, உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா வாழணும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே விஷ் பண்ணுறோம். எங்களோட ஒட்டுமொத்த எல்லாருடைய விஷஸும் உங்களுக்கு இருக்கும் கண்ணா. இன்னைக்கு காலையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரத்தக்காளி குழம்பும் தோசையும் தாங்க. இந்த மரத்தக்காளி பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது காயும் மருந்தாக யூஸ் பண்ணலாம், பழமும் நம்ம சாப்பிடலாம். ரெண்டுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிடலாம். ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ஹார்ட் பேஷண்ட்டுக்கு, blood blood sugar, blood pressure, இந்த மாதிரி நிறைய நோய்க்கு வந்து இது மருந்தாக யூஸ் பண்ணுது. டெய்லி நம்ம சாப்பாட்டில் கூட இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது இந்த குளிர் பிரதேசத்தில் மட்டும்தாங்க கிடைக்கும். என்னோட சொந்த ஊர் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. என் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நான் அங்கே கூட இந்த செடியை கொண்டு போய் வச்சு பார்த்தேன். பட் அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு என்னமோ இந்த செடி வந்து வரலை. இங்கே தான் இந்த சரௌண்டிங்கில் தான் கிடைக்குது. இது இங்கே உள்ள நிறைய தோட்டத்தில் வந்து காய்க்குது. இது வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் தர மாட்டாங்க. எங்கள் மாமா எங்கள் மாமா பேர் மதியழகன். அவங்க தோட்டத்தில் தான் அந்த காய் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி வீடியோ போடணும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளோ காய் வேணாலும் பறிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாங்க. ஸோ மாமாவுக்கு வந்து ரொம்ப thanks. இந்த காய் வந்து நீங்கள் மூணார் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிருங்க. கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரத்தம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல டாக்டர் சொல்லும்போது, இந்த காயை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா பிளட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுங்க. ஏன்னா நான் கன்சீவாக இருக்கும்போது இதை வந்து நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கும் அதே மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. எவ்வளோ விலை சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கிருங்க. காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் maximum two hundred two fifty அந்த மாதிரி ஒரு கிலோவே அவ்வளோதான் வரும். அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால தான் இது கொஞ்சம் புளி சேர்த்து நம்ம வந்து இதை குழம்பு வச்சு சாப்பிட்ணும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா என்னோட ப்ரொஃபைலில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பர் என்னோட நம்பர், செகண்டு கொடுத்துருக்க நம்பர் என்னோட தங்கச்சி நம்பர். அவங்களும் திருநெல்வேலியில் தான் இருக்காங்க. என்னோட நம்பருக்கு நிறைய பேர் வந்து ரீச் ஆகலை, சுவிச் ஆஃப் அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால அவங்க நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு நெட்வொர்க் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நான் அடிக்கடி சமைக்கும் போதும் சரி, சும்மா இருக்கும்போதும் சரி, அடிக்கடி நான் சாப்பிட்டுப்பேங்க. சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சுப்பேன். ஏன்னா எனக்கு அதை சாப்பிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் பிரிஸ்காக நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கூகுளில் மறக்காமல் இந்த காயை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்ச உடனே நீங்கள் எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து ரெகுலராக வேணும். Thank you. Have a nice day.